மாற்கு பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். இந்த தைலத்தை இப்படி வீணாய் செலவழிப்பானேன்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முன்னூறு பணத்தை செலவிட்டு இயேசுவின் பாதத்தில் பரிமள தைலத்தை ஊற்றின செயல் இயேசு கிறிஸ்துவுக்கு சரியான செயலாக தோன்றியது. ஆனால் மற்றவர்களுக்கோ தவறானதாக தோன்றியது. அந்த பெண்மணி அவ்வளவு பெரிய செயலை அவசியமானதாக கண்டாள். ஆனால் அங்கு கூடியிருந்தவர்களோ அதை வீண் விரயமாக பார்த்தார்கள். அந்த செயல் இயேசுவை சந்தோஷப்படுத்தியது, மற்றவர்களையோ விசனப்படுத்தியது. ஆம், எல்லாவற்றையும் நம்முடைய சுய மனநிலை என்ற கண்ணாடியின் வழியாகவே பார்ப்பதால் மற்றவர்களின் பக்கம் இருக்கும் நியாயங்களை புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது. தன்னுடைய வாழ்க்கையில் மதிப்பிற்குரிய மாற்றங்களை இயேசுவினால் பெற்றிருந்த அந்த பெண்மணி மிகப்பெரிய ஒரு விலையை கொடுத்து அந்த மதிப்புணர்வை வெளிப்படுத்துவது நியாயமாக தெரிந்தது. நம்முடைய பார்வையில் சரியாக இருப்பதெல்லாம் பிறர் பார்வையிலும் சரியாக தோன்ற வேண்டும் என்ற எண்ணம் சரியானதல்ல. அந்தந்த சூழ்நிலையில் எது சரி எது தவறு என்பதை நிதானிக்க முடிந்தவர் இயேசு ஒருவரே. அதனை நாமும் அறிந்து கொண்டு வாழ்தலே ஆவிக்குரிய விவேகம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.